வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று திருமுகம் கொடுத்த படலம். திருமுகம் கொடுத்த படலம் இறைவனான சொக்கநாதர் பாணபத்திரனின் வறுமையை போக்க சேரமானுக்கு திருமுகம் எழுதி பாணபத்திரனுக்கு சேரமான் பொருளுதவி செய்ததை பற்றி கூறுகிறது இந்த படலம். படலம் என்பது புராணக்கதை. திருமுகம் என்பது திரைச்சீலையில் பாட்டு வடிவில் எழுதிய கடிதமாகும். திரைச்சீலை என்பது துணி. பாணபத்திரருக்கு ஏற்பட்ட வறுமை, இறைவனார் வறுமையை போக்குதல், பாணபத்திரரிடம் திருமுகத்தை இறைவனார் கொடுத்து திருமுகத்தினை பார்த்து சேரமான் பாணபத்திரரின் வறுமையை போக்கி அருளுதல் முதலியன இந்த படலத்தில் விளக்கப்பட்டுள்ளன. திருமுகம் கொடுத்த படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் நாற்பத்தி இரண்டாவது பதிகமா படலமாக அமைந்துள்ளது. திருமுகம் கொடுத்த படலம் விறகு விற்ற படலத்தின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. இனி சிந்தனைக்கு போகலாம். சொக்கநாதரின் திருவருளால் தற்பெருமை மிக்க ஏகநாதனை புறமுதுகிட்டு ஓடச் செய்த பாணபத்திரர் வரகுணபாண்டியனின் அவையிலிருந்து வெளியேறி சொக்கநாதர் முன்னர் யாழிசைத்து பாடி வந்தார். வேறு ஏதும் வேலை செய்யாததால் பாணபத்திரரின் செல்வ வளம் குன்றி உணவுக்கே மிகவும் வருந்தினார். இறைவனான சொக்கநாதர் பாணபத்திரரின் மீது இரக்கம் கொண்டு வரகுணபாண்டியனின் கருவூலத்திலிருந்து நாள்தோறும் பொற்காசு மணிகள், பொன்னாலான கைப்பிடிகள் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களிலிருந்து ஏதேனும் ஒன்றை கவர்ந்து கொடுத்து வந்தார். பாணபத்திரரும் அதனை பெற்று உருக்கி விற்று அதனை கொண்டு தன்னுடைய வறுமையை போக்கி மற்றவர்களுக்கு உதவி வந்தார். நாளடைவில் இறைவனார் பாண்டியனின் கருவூலத்திலிருந்து எடுத்து பாணபத்திரருக்கு பரிசீலிப்பதை நிறுத்திவிட்டார். இதனால் பாணபத்திரர் மீண்டும் வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்தார். இந்நிலையில் பாணபத்திரரின் இறைபக்தியை உலகுக்கு எடுத்துக்காட்ட திருவுளம் கொண்டார். இறைவனார் மதிமலி புரிசை என்னும் தொடக்கத்தை உடைய திருமுகப்பாசுரம் ஒன்றை எழுதி பாணபத்திரர் தூங்கும்போது அவன் அருகில் வைத்துவிட்டு, பாணபத்திரா, உன்னுடைய வறுமையை நீக்கும் பொருட்டு வரகுணனின் கருவூலத்திலிருந்து பொருட்களை கவர்ந்து உமக்கு பரிசளித்தோம். பாண்டியனின் இச்செய்தியை அறிந்தால் அது தவறாகி போய்விடும். களவு போனதை பாண்டியன் கண்டறிந்தால் பொன்னறை காவலருக்கு தண்டனை கிடைக்கும். ஆதலால் சேரமானுக்கு ஓலை ஒன்றினை தருகிறோம். அவன் நம்மிடம் அன்பு பூண்டவன். நீ அதனை அவனிடம் அளித்து வேண்டும் பொருள் பெறுக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். துயிலிங்கி எழுந்த பாணபத்திரர் ஆடி பாடி மகிழ்ந்தார். தான் பெற்ற பாசுரத்தை எடுத்துக்கொண்டு இறைவனை வணங்கி மலைநாட்டினை நோக்கி பயணித்தார்.
அங்கே திருவஞ்சிக்களம் என்ற திருத்தலத்தில் தண்ணீர் பந்தலில் தங்கினார். பின்னர் இறைவனார் சேரமானான பெருமான் நாயனாரின் கனவில் தோன்றி, மன்னனே, நம் அடியவன் பாணபத்திரன் உன்னை கண்டு பொருள் பெறும் நோக்கில் நம்முடைய திருமுகம் பெற்று மலைநாட்டினை அடைந்துள்ளான். அவனுக்கு வேண்டும் பொருள் கொடுத்து அனுப்புக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இதனை கேட்ட சேரமன்னர் விழித்து எழுந்து தன்னுடைய வீரர்களை நாலாபுறமும் பாணபத்திரரை தேடுமாறு அனுப்பினார். அவர்கள் பாணபத்திரரை கண்டு அறிந்து சேரமானுக்கு அறிவித்தனர். உடனே சேரமன்னர் புறப்பட்டு சென்று பாணபத்திரரை எதிர்கொண்டு அழைத்தார். பாணபத்திரர் சேரமானிடம் இறைவன் கொடுத்த திருமுகத்தை கொடுத்தார். சேரமான் அதனை வாங்கிக் கொண்டு கண்களில் ஒற்றி தலைமையில் வைத்து கூத்தாடினார். பின்னர் பாணபத்திரரை யானையின் மீது அமரச் செய்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். அரண்மனையில் பல்வித உபச்சாரங்களைச் செய்து கருவூலத்தை திறந்து காட்டி, எம்பெருமானுடைய தொண்டனே, இப்பொருள்கள் யாவற்றையும் நீ கைகொண்டு செல்க என்று கூறினார். உடனே பாணபத்திரர் சேரனை வணங்கி, நீர் தருவதே போதும் சுவாமி என்று கூறினார். உடனே சேரமான் பொருளை வாரி வாரி வழங்கினார். பாணபத்திரர் அவற்றை ஏற்று தனக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கொண்டார். சேரனை வணங்கி தன் நாட்டினை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கினார். தான் கொண்டு வந்த பொருட்கள் வறியவர்களுக்கும் நலிந்தவர்களுக்கும் கொடுத்து தன் சுற்றத்தாரோடு இனிது வாழ்ந்து இருந்தார். திருமுகம் கொடுத்த படலம் கூறும் கருத்து என்னவென்றால், தன்னலமற்ற இறைவனின் தொண்டர்கள் இறைவனால் காப்பாற்றப்படுவர் என்பதே ஆகும். தன்னலமற்ற இறைவனின் தொண்டர்கள் இறைவனால் காப்பாற்றப்படுவார் என்பதே ஆகும். அன்பு நேயர்களே, இது CHANNEL G. உங்களுக்காக தினம் ஒரு சிந்தனை வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. மின்னஞ்சல் அனுப்ப முடியாத அன்பர்கள் வாய்ஸ் ரெக்கார்டிங் செய்து உங்கள் குரல் ஒலியை உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.